திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசக பெருமான் தில்லையில் அருளிய திருச்சாழல் பதிகம் இது. இப்பதிகத்தில் இருபது பாடல்கள் உள்ளன. முதலில் உள்ள பத்து பாடல்களை மட்டும் இப்பொழுது காணலாம். அன்பு நேயர்களே, திருச்சாழல். திருச்சாழல் சாழல் என்பது பண்டை தமிழ் மகளிர் ஆடிய விளையாட்டுகளுள் ஒன்று. நகையாடி பேசுவதே சாழல் என்றும் அதுவே பின்னர் அங்கணம் ஆடும் ஆட்டத்திற்கு பெயராக வந்தது என்றும் கூறுவர். ஒருத்தி நகைச்சுவை உணர்வோடு வினா தொடுக்க மற்றவள் அதற்கு பதில் சொல்வதைப் போல அமைவது சாழல். இப்பொழுது பதிகத்தை பார்க்கலாம் அன்பு நேயர்களே. இப்பொழுது முதல் ஐந்து பதிகத்தை காணலாம் அன்பு நேயர்களே. பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. அடி பெண்ணே, உங்கள் இறைவன் பூசுவதோ வெந்நீரு, அணிந்து கொள்வதோ சீறுகின்ற பாம்பு, அழகிய வாயால் பேசுவதோ வேதம். இதென்ன அதிசயமடி? தோழி, எம் இறைவன் பூசுவதையும் வாயால் பேசுவதையும் உடம்பில் அணிந்து கொள்வதையும் பற்றி அதிசயமாக எண்ணாதே. எல்லா உயிர்களுக்கும் அவன் ஈசனாக இருப்பதுடன் அவன் இயற்கையாகவும் இருக்கிறான் என்பதை விளக்கி காட்டவே இவ்வாறு உருவகிக்கப்பட்டுள்ளான் என்பதை உணர்ந்து கொள்வாயாக. என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தானீசன் துன்னம்பை கோவணமா கொள்ளுமது என்னேடி மண்ணுகளை துண்ணுபொருள் மறைநான்கே வான்சரடா தன்னையே கோவணமாய் சாத்தினன்கான் சாழலோ. அடியே பெண்ணே, உங்கள் இறைவனோ என் அப்பன் எனவும் எம்பெருமான் எனவும் எல்லாருக்கும் ஈசன் எனவும் சொல்லப்படுகின்றவன். அப்படி இருக்க அவன் தைத்த கந்தல் துணியையே கோவணமாக அணிந்து கொள்வது எதற்காக? தோழி, இந்த உலகில் நிலை பெற்றிருக்கும் கலைகள் பலவாகும். அவற்றுள் செறிந்த பொருள்கள் பலவும் கொண்டது நான்கு வேதங்களே ஆகும். அந்த நான்கு வேதங்களையுமே சரடாக கொண்டு அவை கூறும் பொருள்களையே துணியாக கொண்டு கோவணம் தரித்துள்ளான் என்பதை அறிவாயாக. கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான்தனியன் காணேடி தாயுமிலி தந்தையிலி தான்தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடிகான் சாழலோ. உங்கள் இறைவனுக்கு சுடுகாடே கோயிலாக இருக்கிறது. கொல்லும் தன்மை கொண்ட புலியின் தோலே உடுத்தி கொள்ளும் நல்லாடையாக இருக்கிறது. அவன் தாயும் அற்றவன் தந்தையும் அற்றவன், தான் மட்டும் தன்னந்தனியனாய் உள்ளவன். அடியே பெண்ணே, இந்த விந்தைக்குரிய விளக்கமாக நீ என்ன சொல்லப் போகிறாய்?
தோழி, அவன் தாய் அற்றவன்தான், தந்தை அற்றவன்தான், தான் மட்டுமே தனியாய் இருப்பவன்தான். எனினும் அவன் கோபம் கொள்வானே ஆனால் இவ்வுலகம் அனைத்துமே கற்பொடியாய் ஆகிவிடும் என்பதை அறிவாயாக. அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ. அடி பெண்ணே, பிரம்மன் மன்மதன் யமன் சந்திரன் ஆகிய தேவர்களுக்கெல்லாம் அடையாளம் மாறாத அளவுக்கு அழியாத வடுவை உண்டாக்கினான் உங்கள் இறைவன் என சொல்வார்களே, இதற்கு என்ன பதில் சொல்கிறாய்? தாழ்ந்து தொங்கும் நீண்ட கூந்தலை உடையவளே, மூன்று கண்களையுடைய எமது நாயகனே அவர்களை தண்டித்தால் தேவர்களுக்கு அதனால் வெற்றி தானே தவிர தோல்வி இல்லை என்பதை உணர்ந்து கொள். தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கனவன் தவர்தம்மை தொலைத்ததுதான் என்னேடி. தொக்கனவன் தவர்தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்து அங்கு கெச்சனுக்கு மிகைத்தலைமற் றருளினன்காண் சாழலோ. அடி பெண்ணே, உங்கள் இறைவன் தக்கனின் தலையையும் யாகத் தலைவனாகிய எச்சன் என்பவனின் தலையையும் அறுத்தவன் என்றும் கும்பலாக ஓடி வந்த தேவர்களின் கூட்டத்தையெல்லாம் அழித்தவன் என்றும் சொல்கிறார்களே, இதற்கான காரணத்தை கூறுவாயா? தோழி, கும்பலாக ஓடி வந்த தேவர்களின் கூட்டத்தை எல்லாம் அழித்தொழித்தவன்தான் எம் இறைவன். இருப்பினும் அவனே அவர்களுக்கு மீண்டும் அருளை வழங்கியவன் என்பதையும் யாகத் தலைவனாகிய எச்சனுக்கோ மேலும் ஒரு தலையை அளித்தவன் என்பதையும் அறிந்து கொள்வாயாக. அலரவனும் மாலவனும் அறியாமே அழலுருவாய் நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி. நிலமுதற்கீழ் அண்டமுற நின்றிலனேல் இருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்காண் சாழலோ. ஏண்டி பெண்ணே, மலரின் மீது தங்கியுள்ள பிரம்மனும் நீரின் மீது தங்கியுள்ள திருமாலும் அறிந்து கொள்ள முடியாதவாறு பாதாள உலகம் தொட்டு அண்டத்தின் முடிவும் வரை உங்கள் இறைவன் நெருப்பு வடிவத்தில் நின்றதுதான் என்ன? தோழி, எங்கள் இறைவன் பாதாள உலகம் தொட்டு அண்டத்தின் முடிவு வரை அவ்வாறு நிற்கவில்லை என்றால் பிரம்மனும் திருமாலும் சினத்தின் காரணமாக தாம் கொண்டிருந்த ஆங்காரத்தினை அறவே விடமாட்டார்கள் என்பதை நீ அறிவாயாக. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலலேல் தரணியெல்லாம் பிலமுகத்தே புகப்பாய்ந்து பெருங்கேடாம் சாழலோ. ஏண்டி பெண்ணே, உம் இறைவன் மலைமகளாகிய பார்வதியை தனது ஒரு பாகத்திலே வைத்து கொண்ட பின்னரும் இன்னொருத்தியாகிய கங்கை நீர் உருவத்தோடு அவனது சடையில் புகுந்து இருந்ததற்கான காரணம்தான் என்ன? தோழி, கங்கையானவள் நீர் உருவத்தோடு எம் இறைவனது சடையிலே புகுந்து கொள்ளவில்லை என்றால் இவ்வுலகமெல்லாம் பாதாளத்தை சென்றடையுமாறு பேரழிவு உண்டாகிவிடும் என்பதை உணர்வாயாக. கோலாலமாகி குரைகடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி ஆலாலம் உண்டிலனேல் அன்றயன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர்காண் சாழலோ. ஏண்டி பெண்ணே, உம் இறைவன் அன்றைக்கு ஆரவாரத்தோடு ஒலி எழுப்பும் கடலிடத்தே தோன்றிய ஆலகாலம் என்னும் நஞ்சினை உண்டான் அல்லவா? அப்படி உண்டு அவன் தனது திறமையினை வெளிப்படுத்திய காரணம்தான் என்ன? தோழி, ஆலகாலம் என்னும் கொடிய நஞ்சினை அவன் அப்போது உண்டு தனது திறமையினை வெளிப்படுத்தவில்லை என்றால் பிரம்மன், திருமால் உள்ளிட்ட வானுலக தேவர்கள் அனைவரும் அன்றைக்கே அழிந்து விடுவர் என்பதை அறிவாயாக. தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி பெண்பால் உகந்திலனேல் பேதாய் இருநிலத்தோர் விண்பாழி யோகெய்தி வீடுவர்காண் சாழலோ. ஏண்டி பெண்ணே, தென் திசையில் உள்ள தில்லை சிற்றம்பலத்தில் மனம் விரும்பி திருநடனம் செய்தருளும் உம் இறைவன் உமையவளை தனது உடம்பின் ஒரு பாகத்தில் கொண்டிருப்பதால் அவனை மிகப்பெரிய பெண்பித்தன் என்று சொல்லலாம் அல்லவா? அடி பேதை பெண்ணே, அவன் அவ்வாறு உமையவளை தன் உடம்பின் ஒரு பாகத்தில் கொண்டிருக்கவில்லை என்றால் விண்ணுலகத்தவர்களும் மண்ணுலகத்தவர்களும் யோக நிலையை பின்பற்றி மேலான வீட்டுலகத்தை அடைந்து விடுவர் என்பதை அறிவாயாக. தானந்தம் இல்லான் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கோர் வான்பொருள்காண் சாழலோ. ஏண்டி பெண்ணே, தனக்கென ஒரு முடிவும் இல்லாதவன் உம் இறைவன். அவனோ தன்னை அடைந்த நாயேனாகிய எனக்கு ஒரு முடிவினை அளித்து பேரின்ப வெள்ளத்திலும் மூழ்கச் செய்தான். அவனது இந்த செயல் விந்தையாக இல்லையா? தோழி, உன்னை பேரின்ப வெள்ளத்தில் மூழ்கச் செய்த அவனது திருவடிகள் வானகத்தில் வாழும் தேவர்களுக்கெல்லாம் மேலான பொருள் என்பதை நீ அறிவாயாக.